இசைமதி வலையொலியை பார்த்துக் கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். ஏன்னா இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பேசுறோம்னா, சென்னை திருவேற்காட்டில் உள்ள ஜிபிஎன் பேலஸ் மஹால், இதுல நடக்க போற ரகசியம், அந்த ஜிபிஎன் பேலஸ் என்ன ரகசியம் சொல்லுது, நாம் தமிழர் கட்சி எதற்காக நாளை அங்க கூட போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்கப்பட்டு பதினாறுல தேர்தலை சந்திக்க தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி நடைபெறுகிற நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை முடிவுகள்ல அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறி நிற்கிறது. ஒரு கட்சி பதிவு செய்த உடனே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு முறையும் அதாவது பொதுக்குழு செயற்குழு நடத்தி வருடத்திற்கு ரெண்டு முறை நடத்தி ஒரு முறை நடத்தி வந்து தேர்தல் ஆணையத்துல இது பண்ணுவாங்க, பதிவு அவங்களுக்கு கணக்கு காட்டுவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் பொதுக்குழு கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி நடத்தி கொண்டே வருகிறது. இந்த முறை அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின்னாக அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறினதுக்கு பிறகு நடத்த போகிற ஒரு பொதுக்குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கடைசியில நாளைய தினம் சென்னை திருவேற்காட்டில் அமைந்திருக்கிற ஜிபிஎன் பேலஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருமண மகால்ல நடக்க இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி என்ன சொல்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இப்ப அங்க நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம், அங்க நடக்கக்கூடிய காரியமா இருக்குது. என்னடா ஜிபிஎன் பேலஸ் என்ன ரகசியம் சொல்ல போகுது அப்படின்னு பார்த்தா, என்று இந்த அறிவிப்பு வந்து சென்னை பொதுக்குழு கூட்டம், நாம் தமிழர் கட்சியோட பொதுக்குழு கூட்டம் ஜிபிஎன் பேலஸ்ல சென்னை திருவேற்காட்டுல நடக்க இருக்குன்னு ஒரு அறிவிப்பை தலைமை கழகத்துல வந்து நாம் தமிழர் கட்சி எப்ப வெளியிட்டுச்சோ, அப்படி வெளியிட்டதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் கொதிச்சுட்டாங்க. அச்சுச்சு, என்னடா இவங்க வந்து எதுனாலும் திரள் நிதி தான் வாங்குறாங்க, ரொம்ப ஏழைங்கிறாங்க, வாழைங்கிறாங்க, திடீர்னு இவ்வளவு பெரிய மண்டபத்துல போய் வைக்கிறாங்களே, அப்படியா இப்படியா அப்படின்னு கொதித்து எழுந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நாம் தமிழர் கட்சின்னு மக்களுக்காக உழைப்ப மக்கள்கிட்ட இருந்து நிதி திரட்டுறவங்கள மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் அதுக்கு முன்னதாக நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா, நான் இப்ப நான் தொடர்ச்சியா தொடக்க காலத்துல இருந்து இருக்கிறதுனால சொல்றேன், ஒவ்வொரு முறையுமே எப்படி இந்த கையேந்திரம், உண்டியல் எந்திரம், துண்டேந்திரால என்னென்னமோ சொல்றாங்க இல்லையா? ஆமா, நாங்க நிதி பிரிக்கிறோம். நிதி பிரிப்பதற்கு முன்னாடி நாங்க எங்க கிட்ட இருந்து எங்க பையில இருந்து கொஞ்சம் நிதி போடுறோம். எங்களால என்ன போடுறோம்? இப்ப நாங்களோட தொடக்க காலத்துல ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினாலுல எல்லாம் நாங்க கூட்டம் நடத்தும் போது பாத்தீங்கன்னா, எங்க ஊர் ஒரு ஒரு சின்ன கிராமம்னு வச்சுக்கோங்களேன், அதிகபட்சம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழாயிரத்துல இருந்து எட்டாயிரத்துக்குள்ள, ஒரு ஆறாயிரமும் கூட பொதுக்கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா மேடை போட போறது கிடையாது, நமக்கான ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அங்க அரங்கம் இருக்கு, திறந்த வெளி அரங்கம் இருக்குது, இருக்கையில எடுக்க போறோம். இப்பதான் அஞ்சு பத்து எல்லாம் போயிடுச்சு. அப்ப வந்து நாலு ரூபா மூணு ரூபாயில இருந்த காலம். சரி அஞ்சு ரூபா வச்சுக்கிட்டா கூட நூறு இருக்கை எடுத்தா ஐநூறு ரூபா அப்படின்னு அதுல போய் முடிஞ்சிருது. ரெண்டு இருபத்தி முப்பது ரூபா வாட்டர் can, அப்ப இருபத்தஞ்சு ரூபா இருக்கும், ரெண்டு கேன் எடுத்து வச்சுக்கோம். இப்படியே ஒரு பதாக அடிக்க போறோம். இப்படி ஒரு ரெண்டு ஒரு நாள் ஒரு பதாக மேடையில் வைக்க போறோம், ஒரு பதாக எதிர்த்தாப்புல வைக்க போறோம், ஒரு ஆயிரம் நூறு சுரட்டிகள் போட போறோம். இப்படி ஒரு ஏழு ரூபாய்க்குள்ளே முடியக்கூடிய காலம் இருந்தது. அப்பெல்லாம் என்ன பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னா, தொகுதி செயலாளர், தொகுதி தலைவர், ஒன்றிய செயலாளர், நம்ம அந்த நடக்கக்கூடிய ஊர்ல இருக்க பிள்ளைங்க, நானு, இப்படி எல்லாம் போடும்போது ஒரு நாலு ரூபா வரைக்கும் அதுலயே வந்து நமக்கு சேர்ந்து வரும். ஆளுக்கு ஐநூறு, இரநூறு, முந்நூறுன்னு போடுறோம். நீங்க நம்ப மாட்டீங்க, கூட்டத்திற்கு வந்தவங்ககிட்ட நாங்க நாங்க வெளியில இருக்கவங்க வாங்குறத வாங்க வாங்க தொடங்கணும் இல்லையா? அதுக்கப்புறமே நம்ம ஆதரவாளர்னு மாறிட்டவங்கல்ல, நம்ம கூட்டம் முடிச்சு நிற்கும் போது நமக்கு வாழ்த்து சொல்ல வருவாங்க. சார் நல்லா பண்ணி தம்பி அப்படி கை கொடுக்கும்போது இப்படி வெறும் கை தான் கொடுப்பாங்கன்னு நினைப்போம். கையில வச்சு ஒரு நூறுரூவா இல்லை இரநூறுவா ஒரு முந்நூறுவான்னு சொல்லி மடிச்சு ஒரு ஐநூறுரூவா தலை மடிச்சு சுருட்டி அப்படியே கை கொடுக்கும்போது நம்ம கையில கொடுத்துட்டு போயிடுவாங்க. இல்லை, அது நடக்கக்கூடிய உண்மை. நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை, நான் சமீபத்தில் நடந்ததா சொல்றேன். இப்போ நான் வந்து தென்காசியில பார்த்தீங்கன்னா அண்ணனோட பாதுகாப்புக்கு உறுதி செய்த பொறுத்தும் தமிழ்நாடு அரசு பேருந்துகளில் தமிழ்நாடுங்கிற பேர் நீக்கப்பட்டதுக்கு தென்காசியில நான் ஆர்ப்பாட்டம் நடத்துறேன், தென்காசி தொகுதி சார்பா. அந்த ஆர்ப்பாட்டத்தில் நான் கலந்து கொள்ள போயிருந்தேன் இல்லையா? அப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளோட கட்சியோட நெருக்கமான தம்பி, வேற ஒரு தொகுதி சார்ந்த தம்பி தான் வந்தவங்க. ஆனா நான் என்னோட தொகுதி பங்களிப்பு என்ன, அதாவது என்னோட தனிப்பட்ட உங்களுக்கு நான் ஏதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி, அது எப்படின்னா திடீர்னு கை கொடுக்க இரண்டு முறை புகைப்படத்தாங்க, கை கொடுத்துட்டு இருக்காரு. கிழமை இந்த மாதிரி ஒரு வேலை நான் விரைவாக போகணுமே, ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சரி கை கொடுத்துட்டு அப்புறம் என்னடா நோட்டு தடுபடுதுன்னா அப்படி என்ன தம்பி அப்படிங்க, ஆனா இதை வச்சுக்கோங்க, மறுக்காம வச்சுக்கோங்க, நான் யாருக்கும் தெரிஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கல, நீங்க அப்படியே வச்சிருங்க. அதில் எனக்கு இன்னும் தம்பியோட பேர் தெரியாது, எனக்கு அந்த அறிமுகப்படுத்த நபர்கிட்ட கேட்டால் தெரியும். அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட பங்களிப்பை நான் உங்களுக்கு கொடுக்கன்னு நினைக்கிறேன், நீங்க நிக்கிறீங்க, உங்க நான் என் தொகுதிக்கு தனியா கொடுப்பேன், இது என்னால் ஆனது, எனக்கு அதுல நூறு ரூபா இருக்கா, இருநூறு ரூபா இருக்கா, ஐநூறு ரூபா இருக்கா, ஆயிரம் ரூபா இருக்கா, எதுவுமே தெரியாது. அவர் அப்படியே கொடுத்துட்டு நீங்க பையில வச்சுக்கோங்க, அப்புறம் முடிச்சுட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் அப்புறம் வச்சுட்டு அப்புறம் நான் மறந்தே போயிட்டேன். நான் வீட்டுல வந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கும் போது தான் பாக்குறேன் ஐநூறு ரூபா அந்த மடிக்கப்பட்ட நோட்டு இருந்தது. என்னன்னா எங்களுக்குள்ளேயே முதல்ல பங்கு கொடுக்குறோம், எங்களோட ஷேர் நாங்க என்ன போட முடியும் அப்படின்னு போடுறோம். அப்படி போட்டுட்டு தான் மீதத்துக்கு தான் நம்ம ஆதரவாளர்கள் தெரிஞ்சவங்க கூட்டம் பார்க்குறவங்கன்னா நம்ம நிதி பிரிச்சு இந்த இனத்திற்கான அரசியலை நாங்க வேலையை விட்டுட்டு ஒரு நாள் ஓய்வு விட்டு போட்டுட்டு அந்த சம்பளத்தை விட்டுட்டு தான் ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம். அது போக கையில இருந்து ஒரு இரநூறுவா நூறு ரூபா ஐநூறு ரூபா போடுறோம். அப்படியெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் நிதி திரட்டுற மொழிய வெறும் பொதுமக்கள்கிட்ட இருந்து வாங்குற நிதியின் மூலமாக மட்டுமே நாம் தமிழர் கட்சி நடக்கல. நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, நிறைய பேர் திரள் நிதி அப்படிங்கிறத ரொம்ப கொச்சைப்படுத்தி அப்படியெல்லாம் பேசுறாங்க. உண்மையிலே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, நீங்க காசு மக்கள்கிட்ட காசு வாங்காம அரசியல் செஞ்சாலே அந்த அரசியல் தோத்து போயிடும். ஏன் சொல்லிட்டா, எவ்வளவு நாள் நீ கையில இருந்து காசு போட்டுக்கிட்டே இருப்பீங்க? எங்களை மாதிரி ஒரு லட்சிய நோக்கத்தோட கொண்ட பிள்ளைகள் எங்களோட வெற்றி கொஞ்சம் தள்ளி போகும்போது எவ்வளவு நாள் செலவழிக்க முடியும்? அப்ப செலவழிக்க முடியாத சூழல் வரும்போது, அவன் அமைதியாக சூழல் வரும்போது அந்த வேலையோட உயரம் குறைஞ்சு போயிருதுல்ல, ஓட்டத்தோட வேகம் தடைபடுதுல்ல. அப்ப பொதுமக்களோட இன்டராக்ட் பண்றதுக்கு, அவங்களோட கலந்து உரையாடுறதுக்கும், அவங்ககிட்ட நாங்க நேர்கொள்றதுக்குமான ஒரு வாய்ப்பு நிதியுமா இருக்குது. நாங்க செய்யற செயல் சரியா தப்பா அப்படின்னு அவங்க கொடுக்குற நிதியின் மூலமாவே நம்ம நல்லதா வேலை பார்க்குறோம், மக்கள் நம்மளை விரும்புறாங்க, நேசிக்க ஆரம்பிக்காங்க அப்படின்னு நாங்க புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பா தான் அமையுது. அது மாதிரிதான் இந்த ஜிபிஎன் பேலஸ் அப்படின்னு சொன்ன உடனே அது தெரியுமா, அவ்வளவு தெரியுமா, இவ்வளவு தெரியுமா, இந்த மாதிரி மங்கால எடுத்துட்டாங்க ஐம்பது லட்சம்ங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் ஒரு கோடி பே ஒரு கோடி அப்படிங்கிற மாதிரி ஜிபிஎன் பேலஸ்ல நடத்துறாங்க, இவங்க பாரு திருட்டு போய் இப்படி போய் பிச்சை எடுக்கிற மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசுறவங்களுக்காக தான் இந்த காணொலி. அதை சொன்ன இந்த இந்த தலைப்பை நான் சொல்ல வேண்டிய அவசியப்பட்டேன்.
என்னன்னா, இப்பவும் இந்த ஜிபிஎன் பேலஸ் நடக்கல, அந்த பொதுக்குழு நடக்கல, அதுக்குமே ஒரு சட்டமன்ற தொகுதி சார்பா நாம் தமிழர் கட்சி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். எது? ஒரு சட்டமன்ற தொகுதி சார்பா நாம் தமிழர் கட்சி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். என்னடா ஐயாயிரம் ரூபாய் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பாத்திருப்பீங்க, எங்க இதுல ரெண்டு மண்டல செயலாளர், ரெண்டு மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்காங்க, மூத்த பொறுப்பா ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் போட்டு அஞ்சு பேர் கொடுத்துருக்காங்க. ஒரு தொகுதியில பத்து பேர் ஐநூறு ரூபாய் போட்டிருக்காங்க. ஒரு தொகுதி இல்ல இல்ல நம்ம எல்லாரும் சேர்ந்து போட்டு வச்சுட்டு ஆளுக்கு இருநூறு ரூபா போட்டு இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் சேர்ந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. மிச்சத்தை போக்குவரத்துக்கு போறதுக்கு வச்சுக்கிறோம் அப்படின்னாங்க. ஒரு தொகுதி இருபது பேர் பதினஞ்சு பேர் போறாங்க, அவங்களுக்கான பயண செலவு இருக்குது. இந்த இப்ப கூட நாங்க தென்காசில இருந்து தொடர் வண்டியில பதிவு செய்யப்படாத முன்பதிவு செய்யப்படாத பெட்டியில போறோம். ஒரு சில பேர் பதிவு செய்யப்பட்ட பெட்டி, ஒரு சில பேர் பதிவு செஞ்ச வாகனம், ஒரு சில பேர் வாகனம், இப்படி என் எங்களால என்னென்ன முடியுமோ அப்படி அவங்கவுங்க எங்களோட உயரத்துக்கு தக்கன நாங்க போகிற வேலையை பாக்குறோம். இதுல எங்களோட பணம் ஐயாயிரம் ரூபாய் ஒரு சட்டமன்ற தொகுதி கொடுக்கும் போதே நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினோரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வந்துடும். எது எங்க பணம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாலே பதினோரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வருது. அப்புறம் என்னங்க ஜிபிஎன் பேலஸ் எல்லாம் என்னங்க? ஒரு பொதுக்குழுக்காக எல்லாரும் வர்றோம், எல்லா கட்சி பிள்ளைகளும் வந்து நிக்கிறோம், ஒண்ணுக்கு ஒண்ணு எல்லாரும் சந்திக்க போறோம். அப்போ ஒரு ஒரு விருந்து விருந்து சாப்பிட வேண்டியிருக்கும், கூட்டத்தை கூட்டத்துக்கு உணவு தண்ணி கொடுக்க வேண்டியிருக்கும், என்ன கூட்டத்தை மேன் நடத்துறதுக்கு எவ்வளவு பணிகள் இருக்கு, பதா வைக்கிறது வந்து எவ்வளவோ இருக்கு இல்லையா? இதுல போய் நிதி கேட்கறது வந்து ரொம்ப குறைச்சல என்னமோ நாம் தமிழர் கட்சி வந்து தேவையற்ற செலவு செய்யற மாதிரியும். சரி, அதை விடும், அவங்க பேசுறவங்க பேசிட்டே தான் இருப்பாங்க. அப்ப நாமளா சேர்ந்து நம்மளே கூடி ஒரு மண்டபத்தை எடுத்து அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில இந்த அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறினதுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி இந்த பொதுக்குழுவை கூட்டுது. இந்த பொதுக்குழுல என்ன ரகசியம் சொல்ல போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நாம் எப்படி எதிர்கொள்ள போகிறோம், இந்த தேர்தல் வெற்றியை நாம் எப்படி முதன் முதலா ருசிக்க போகிறோம் அப்படிங்கிற ரகசியம் தான் ஜிபிஎன் பேலஸ் நாம் தமிழருக்கு மட்டுமல்ல எல்லாருக்குமே சொல்ல போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மள இது வரைக்கும் சொல்லிட்டே இருக்காங்களா, நீங்க கூட்டணி வச்சா ஜெயிச்சிருவீங்க, கூட்டணி வச்சா ஜெயிச்சிருவீங்க, கூட்டணி இல்லாம ஜெயிக்க முடியாது, ஜெயிக்கும். அதை உடைக்கிற வரலாறு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல கூட்டணி இல்லாமல் ஒரு கட்சி ஜெயிக்க முடியும் அப்படின்னு கொண்டு வரக்கூடிய இடத்துல. ஏன்னா இது ரொம்ப இது ரொம்ப உயர்த்தி பேசுறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல சுயேட்சைகள் ஜெயிச்சிருக்காங்க எம்எல்ஏவா. எது சுயேட்சைகள் எம்எல்ஏவா ஜெயிச்சிருக்காங்க தமிழ்நாட்டு வரலாற்றுல. இதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய கருத்துரையாளர்களுக்கு தெரியாதா? இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு தெரியாதா? அப்ப நாம் தமிழர் கட்சி லட்சிய நோக்கோடு, இலக்கு இலக்கு நோக்கோடு, கொள்கை உறுதியோடு களத்தில் நிற்கிறது. முதல் முதல்ல டெபாசிட் வாங்க மாட்டோம்னு சொல்றதை இதில் உடைக்க போறோம், வெற்றி பெற மாட்டோம் அப்படின்னு சொல்றதை உடைக்க போறோம். எவனெல்லாம் தனிச்சு நின்று ஒண்ணுமே பண்ண முடியாது அவன் மூஞ்சில கரிய பூசக்கூடிய காலத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சட்டமன்ற தேர்தலில் உருவாக்க போகுது. அதற்கான அச்சாணி முத்தாய்ப்பா ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். அந்த முத்தாய்ப்பான அச்சாணி நிகழ்வு தான் இந்த ரெண்டு வருஷம் இந்த ஆண்டோட கடைசியில இன்னும் சொல்லப்போனா நாளைக்கு சென்னை திருவேற்காட்டில் அமைந்திருக்கக்கூடிய அந்த மகால்ல, திருமண மகால்ல நடக்க இருக்கிறது. எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநில மண்டல பொறுப்பாளர்கள் எல்லோரும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக முறையாக அழைப்புதல் அனுப்பப்பட்டு உறுப்பினர் அட்டையோடு அவர்கள் பரிசோதிக்கப்பட்டு உள்ள விட போறாங்க. அண்ணன் அவர்களே ஒழுக்கு அண்ணனே சொல்லியிருக்காங்க, ஒரு ஒழுக்க நெறியோடு காலம் தவறாமையோடு இந்த நிகழ்வை நாம் எல்லோரும் நிகழ்வும் நாம் கடைபிடிக்கணும். ஏன்னா நாம் சாதாரண பிள்ளைகள் எல்லாம் அசாதாரணமானவர்கள்.
மண்ணின் மாற்றத்திற்காக தலைவனின் வழி கொண்டு தமிழ் தேசிய தலைவனின் கைப்பிடித்து வந்த தம்பியினோடு பயணம் செய்யக்கூடிய பிள்ளைகள் நாம் நேர்மையாகவும் உண்மையாகவும் அதே நேரம் ஒழுக்க கட்டுப்பாட்டோடு நேர கட்டுப்பாடுன்னு நிற்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் சொன்ன நேரத்துல இந்த கூட்டம் நடைபெறும். அவ்வளோ பேரும் தமிழ்நாடு முழுக்க இருந்து வரக்கூடிய அத்துணை பேரும் உட்கார்ந்து தங்களோட கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கும் ஒருவர் ஒருவர் சந்திச்சு, அதாவது தேர்தலுக்கு முன்னாடி நாம இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர் சந்திப்புன்னு ஒண்ணு இருக்கு. அன்னைக்கு நம்மளால ரொம்ப நேரம் செலவழிக்க முடியாது. ஏன்னா மாலை கூட்டத்துக்கு வருவோம், எல்லாரும் சந்திப்போம். இப்போ இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளரே பாக்குறதுக்கே நமக்கு நேரம் சரியா போயிடும், பயணத்தை கிளம்பிடும். இதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் அளவலாக போறோம். நாளை பொதுக்குழுல சந்திச்சு உங்களுக்கு என்ன எனக்கு என்ன எப்படி போக போகுது என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் ஒரு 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 தொடர்பு கொண்டு நேரில் சந்திக்கிறதுக்கான ஒரு இறுதி வாய்ப்பாக தான் நான் பார்க்கிறேன். தேர்தலுக்கு முன்னாடி சந்திக்கிற ஒரு இறுதி வாய்ப்பு. ஏன்னா இருபத்தொன்னு அப்படிதான் சாதாரணமா போயிடும். அதாவது மக்களுக்கானதுதான் இறுதி இருபத்தொன்னு பிப்ரவரி இருபத்தொன்னு மக்கள் மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கு மாநாடு பெரிய மாநாடே ஒழிய நாம வந்து பேசிக்க முடியுமா அப்படின்னா நேரம் கிடைக்காது. ஸோ நம்ம உறவுகள் எல்லாம் பேசிக்கொள்வதற்கும் பொறுப்பாளர்கள் தங்கள் கொள்கைகளும் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கும் சில திட்ட வகுத்து வச்சிருப்பான சில திட்டங்களை அதை பரிமாறிக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக தான் இந்த ஜிபிஎன் பேலஸ் அமைய இருக்குது. அதுதான் இந்த இந்த மகால் வந்து நமக்கு சொல்ல போற ரகசியம். எப்படி வேலை செய்ய போறோம், போட்டி பாப்போமா? அண்ணன் சீமான் போட்டிடுற தொகுதி ஓட்டு அதிகம் வாங்குமா, நான் போட்டிடுற தொகுதி ஓட்டு, ஏ நீங்க போட்டிடுறதா நான் எங்க வேட்பாளர் தான் வாங்குவோம், எங்க தொகுதி தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி இருநூத்தி முப்பத்தி நாலு பேருக்கும் நம்ம மேல யாரு இடுமான தம்பி கார்த்திக் நிக்கிறாரு, இங்கிட்ட எங்க அக்கா கார்த்தியா நிக்கிறாங்க, அங்கிட்ட அங்க ஸ்ரீதர் நிக்க போறாரு, இங்கிட்ட அங்க கலைஞர் சிவகுமார் நிக்க போறாரு. அப்படி ஒவ்வொருத்தரும் வேட்பாளர் பேர்களை புதிய புதிய பிள்ளை அனீஸ் பார்த்து மேல இந்த அபுபக்கர் தம்பி அபுபக்கர்லாம் எங்க மாவட்டத்துல தென்காசி மாவட்டத்துல நான் வாசலூர்ல போட்டிடுறேன், பக்கத்துல எனக்கு அடுத்த தொகுதி அவனும் தம்பி நானும் ஒரு ஊர்ல நீ அங்கிட்டு பாதி கால நான் அங்கிட்டு பாதியா கேட்கறேன்னு சொல்லி கடலூர் சட்டமன்ற தொகுதியில போட்டிடுறாரு. ஆலங்குளம் சட்டமன்றத்துல என்ன என்னோட சகோதரர் மருத்துவர் பால்ராஜ் போட்டிடுறாரு. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுக்கு அங்கெல்லாம் என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லி ஒரு ஒரு வேட்பாளர் என்ன எந்த மாதிரி திட்டங்கள் வச்சிருக்கோம் அப்படின்னு நாளை தினம் பொறுப்பாளரோடு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பாக நாம் அந்த நாளை நடக்க இருக்கிற இந்த பொதுக்குழுவை பார்க்கிறேன். இந்த தேர்தலுக்கான ஒரு பொதுக்குழு அப்படி அப்படின்னு தேர்தல் கால கணக்கு கொடுக்கிறதுக்கு அப்படிங்கிறத தாண்டி இந்த பொதுக்குழு நிற்க நிச்சயமாக எப்படி பிப்ரவரி இருபத்தி ஒண்ணுல அண்ணன் சீமான் அவர்களால் நடத்த போகிற மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்களின் மாநாடு மக்கள் மனதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமோ அதுபோல இந்த பொதுக்குழு நாளை வந்து போகிற ஒட்டுமொத்த பொதுக்குழு சிறப்பு செயற்குழு உறுப்பினர்கள், நாம் தமிழர் கட்சியோட மாநில மண்டல பொறுப்பாளர்கள் மனதில் ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்து வேகமா ஓடுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் நிகழ்வாகத்தான் இந்த பொதுக்குழு அமையும் நினைக்கிறேன். உங்களை மாதிரியே நானும் நாளை இந்த பொதுக்குழுல எல்லோரையும் பார்ப்பதற்கும் அண்ணன் என்ன சொல்ல போறாங்க, எப்படியான களப்பணியை நம்ம முன்னிறுத்த போறாங்க, அவர் சொன்ன சொல்ல ஏற்றுக்கொண்டு எப்படி வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல நாம் வந்து களத்துல நின்று பார்க்க போகிறோம், நமக்குள்ள இருக்க சின்ன சின்ன மனக்கசப்பெல்லாம் விட்டுட்டு ஒட்டு மொத்தமா எல்லோரும் சேர்ந்து எப்படி களத்துல நிக்க போகிறோம், ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு உறுதித்தன்மையோடு கொண்ட ஒரு களத்துல அந்த பிள்ளைங்களோட அந்த பலத்தின் முன்னாடி. ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்க ஆயிரம் பேர் ஒரு கட்சியில நிக்கிறதும் சரி, நாம் தமிழர் பிள்ளைகள் ஐம்பது பேர் நிக்கிறதும் சரி. நம்ம கட்சியிலிருந்து வெளியே போன முன்னால் ஒரு ஐயா கூட ஒரு தொலைக்காட்சியில பேசும்போது சொல்லுவாங்க, ஏங்க அவங்க நாலு பேர் நின்னா கூட அப்படி நிற்பாங்க, இந்தா பத்து வருஷம் ஆச்சு நாங்கள் கட்சி விட்டு வெளியே வந்து எப்படி பேசுறோம் பாத்தீங்களா? ஏன்னா கொள்கை அங்க லட்சியம் இருக்கு, உணர்வு இருக்குது. ஒரு அண்ணன் கூட நிர்மல் ராகவன் நினைக்கிறேன், இந்த குளங்கள்லாம் பராமரிப்பு வேலை செய்கிறாங்க, அவங்களும் ஒரு காணொலி சொல்லியிருப்பாங்க, நான் யாரையாவது கூப்பிட்டுதா இருந்தால் வந்து என் நண்பர்களை கூப்பிட்டா கூட அவங்களுக்கு உணவோ வேற ஏதோ ஒரு செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்காரங்களை கூப்பிட்டா அப்படியெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. அவங்களே சாப்பாடு கொண்டு வந்துருவாங்க, அவங்க ஏதோ மரக்கண்ணு அவங்க கண்ணு அவங்க சொந்த கண்ணு நடுற மாதிரி நடுவாங்க. என்னை கட்சியில சேரு அதெல்லாம் எதுவுமே பேச மாட்டாங்க. நம்ம வேலை நாங்க பாக்குறோம். ஒருத்தங்களுக்கு பத்து கண்ணு அப்படி ஆஹ் எவ்வளவு முடியுமோ பண்ணுவோம், சம்பளத்துக்கு வேலை பார்க்குற மாதிரியோ சாப்பாட்டுக்கு வேலை பார்க்குற மாதிரி இல்லாம ஒரு அர்ப்பணிப்போடு வேலை செய்யக்கூடிய பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படி ஒரு ஒரு ஐந்து பேர் நின்னால இப்படி செய்ய முடியும்னா திடீர்னு இந்த தேர்தலில் ஒரு தொகுதிக்கு நம்மளால இருநூறு பேரை உருவாக்க முடிஞ்சா நினைச்சு பாருங்களேன். நான் நானே இதுக்கு ஒரு சான்று. ஒரு ஒரு தொகுதியில பதினஞ்சுல இருந்து இருபது பேர் போன சட்டமன்ற தேர்தல் களமாடினாங்க. ஆறு தொகுதியிலும் சுற்றி நூத்தம்பது பேர் களமாடி ஒரு இருபது லட்ச ரூபா காசு செலவழிச்சு ஒரு பாராளுமன்றத்துக்கு செலவழிச்சு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்களை பெற முடியும் அப்படின்னா நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு சட்டமன்ற தொகுதியில இருநூறு பேர் களமாடினா நம்ம நிலைமை என்ன ஆகும்? எதிர்கட்சியோட நிலைமை என்ன வாய் நிற்க, எங்க போய் நிப்பான்? என்னென்ன வாய் பேசுற, டேய் மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு வாயிலேயே பேசினியாடா அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இடத்துக்கு எதிர்கட்சிகளை நம்ம தள்ள முடியும். நாம் ஒரு முன்னேறிய இடத்துக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் அதுக்கான ஒரு உத்வேகத்தை நீங்க எனக்கு கொடுக்கறதுக்கும் நாங்க உனக்கு நான் அதாவது நாங்க உங்களுக்கு கொடுக்கறதுக்கும் நம்ம எல்லாருக்கும் அண்ணன் கொடுக்கறதுக்கும் அண்ணனை மறுபடியும் ஒரு உற்சாக களத்தை கொண்டு வருவதற்கும் நாளை நாம் மறக்காமல் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பொறுப்பாளர்களும் ஒன்று கூடுவோம். எங்க சென்னை திருவேற்காட்டில் அமைந்திருக்கக்கூடிய ஜிபிஎன் பேலஸ்ல ஒன்று கூடுவோம். வாருங்கள் உறவுகளை, நாளை சந்திப்போம். நாம் தமிழர் கட்சி பொதுக்குழு நமக்கான உத்வேக கூட்டம். நன்றி, வணக்கம்.